அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 365 நாட்கள் எப்படி அமைய போகிறது, 2022ஆம் வருடம் எப்படி அமைந்திருக்கு, இதுவரைக்கும் ஒவ்வொரு வருடமாக பார்த்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைய போகிறது, இந்த வருடத்திலாவது நமக்கு நல்லது நடந்து விடாதா, நம் எண்ணங்கள் நிறைவேறி விடாதா, நமக்கு வெற்றி கிடைத்து விடாதா, நிலையான நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. 2022ஆம் வருடம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஆரம்பத்தில் அமோகமான யோகத்தை அளிக்கக்கூடியதாகவும் பின்னர் சற்று மந்த நிலைக்கு செல்லக்கூடியதாகவும் அமைப்பு அமைந்திருக்குங்க. எனவே ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய முதல் 4 மாதங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் 2022ஆம் வருடம் முழுவதுமே அமைதியாகவும் நிம்மதியான வாழ்க்கையாகவும் மாற்றிக்கொள்ள இயலுங்க. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விட அனைத்து கிரகங்களும் மிகவும் சாதகமான நிலையில் சஞ்சரிக்கின்றன என்பதால் மற்ற அனைவரை விடவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் நன்மை கிடைக்கப் போகிறது என்பதில் துளிய அளவும் சந்தேகம் இல்லைங்க. அதே சமயம் கிரக நிலைகள் அனைத்தும் நமக்கு சாதகமாக இருக்கு, நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றியுடன் அமையும் என்ற பாசிட்டிவ் கருத்தோடு நீங்கள் அனைத்து பணிகளையும் மேற்கொள்ளுங்க. அப்படி மேற்கொள்ளும் போது அனைத்து பணிகளுமே வெற்றிகரமானதாகவே அமையும் என்பதில் சந்தேகம் வேண்டாங்க. வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வேலையை திட்டமிட்டு தேடுங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போன்று இப்பதான் எனக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு அதை விட மிக சிறந்த வேலை வாய்ப்பானது அமைய உள்ளது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன காரணம்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது உட்பட அனைத்து கிரகங்களுமே மிகவும் சாதகமான நிலையில் சஞ்சரிக்கின்றன. அதைவிட குரு பகவானும் அனுகூலமான திசையில் பயணிக்கிறாருங்க. எனவே துலாம் ராசிக்காரர்கள் எந்த தயக்கமும் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு முதல் பாதியில 2022ஆம் வருடத்துல அனைத்து விஷயங்களிலுமே வெற்றி தாங்க கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை நமக்கு கிரக நிலைகள் அனைத்தும் உறுதி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவானின் குரு பெயர்ச்சியும் இதை நமக்கு 100% உறுதி செய்கிறாருங்க. இது மட்டும் போதுமா என்று கேட்டால் பத்தாதுங்க. நம்மளுடைய எண்ணங்களும் மிகவும் உயர்ந்ததாகவும் நேர்மறை எண்ணங்களாகவும் இருந்தால் அனைத்து விஷயங்களிலுமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. உதாரணத்திற்கு பெரியவர்கள் சொல்லுவாங்க, பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான எண்ணங்களை மனதில் எண்ணிக்கொள்வது 100 முறை கடவுளிடம் மன்றாடுவதற்கு சமம் என்பதை சொல்லியிருக்காங்க. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் தேவையானது வருடத்துல நமக்கு அனைத்து விஷயங்களுமே நல்லதாகவே நடக்கும், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக இருக்கு, எனவே நமக்கு கண்டிப்பாக 100% வெற்றி கிடைக்கும் என்ற எண்ணத்துடன் அனைத்து செயல்களிலும் ஈடுபடுங்க. அப்படி நீங்க அனைத்து செயல்களிலும் ஈடுபடும் போது உங்களை தடுப்பதற்கு யாரும் கிடையாதுங்க. குரு பகவான், சுக்கிரன் மற்றும் அனைத்து கிரகங்களுமே சாதகமான நிலையில் சஞ்சரிக்கின்றன என்பதையும் மறந்துவிட வேண்டாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 365 நாட்கள்ல முதல் பாதியில மகிழ்ச்சியானதாகவும் சண்டைகள் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான அமைதியான குடும்ப சூழ்நிலை நிலவுங்க. அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாங்க, அது உடனடியாக சரியாயிடுங்க.
சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும் போது அவற்றை மனம் விட்டு பேசி தீர்த்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளும் குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக அமையுங்க. இரண்டாம் பாதியில ஓரளவிற்கு குடும்பத்திற்குள் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாங்க. எனவே துலாம் ராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சிறிது விட்டு கொடுத்து செல்லுங்க. அது நமக்கும் நல்லதாக இருக்கும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய அமைதியும் சந்தோஷமும் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் ரெட்டிப்பு சந்தோஷத்தையும் தரும் என்பதையும் மறந்துடாதீங்க. குடும்ப உறுப்பினர்களை நாம் சந்தோஷமாக பார்த்து கொள்வதன் மூலம் நம்மளுடைய சந்தோஷம் அதிகமாக மாறும் என்பதையும் மறந்துவிட வேண்டாங்க. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த ராகுவின் தோஷத்தினால் 2021 பிற்பாதியில பல மாதங்களுக்கு துன்பம் நிறைந்ததாகவும் மனக்கசப்பு நிறைந்ததாகவும் வருத்தம் அளிக்கக்கூடியதாகவும் தாங்க இருந்திருக்கும். அந்த நிலை அனைத்துமே இப்ப டிசம்பர் மாதத்திலிருந்தே மாறி இருக்குங்க. அடுத்த வருட துவக்கத்திலும் நல்லதாகவே அமைந்திருக்குங்க. குறிப்பாக ராகு அஷ்டமஸ்தானத்தின் பெரும்பகுதியை கடந்து சென்றுட்டாருங்க. இப்படி ராகுவினுடைய நிலை மாறியதால் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் நன்மையும் கிடைக்குதுங்க என்பதை மறந்துட வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம ராகு மேசராசியை இப்ப அணுகியிருக்காருங்க. இதன் விளைவாக உடல்நல குறைபாடு ஏற்பட்டவர்களுக்கு உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஆரோக்கியம் அதிகரிக்கும் தருணமாகவும் அமைந்திருக்குங்க. மன நிறைவிலும் நல்ல முன்னேற்றம் காண முடியுங்க. நேர்மறையான எண்ணங்கள் நமது மனதில் துளிர் விடுங்க. இந்த காரணங்களால் நமக்கு பல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் தருணமாகவும் பொன்னான வாய்ப்பாகவும் இது அமைந்திருக்குங்க. இந்த 2022வது வருடம் குடும்பத்தை நகர்த்துவதற்கு தேவையான பணவரவு என்பது தேவையான அளவிற்கு அதிகமாகவே இருக்குங்க. பண நெருக்கடி என்பது ஓரளவிற்கு குறையுங்க. பொதுவாக 2022ஆம் வருடம் முழுவதுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு பண நெருக்கடி என்பது குறைவுதாங்க. குறிப்பாக பலருக்கு நல்ல வேலை கிடைப்பதால் வருமானம் இன்னும் அதிகமாக ஆகும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். ஏற்கனவே நிரந்தர வேலை மற்றும் அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்லபடியாக அந்த வேலை அமைவதால் வருமானத்திற்கு எந்தவிதமான குறைவும் இருக்காதுங்க. இந்த வருமான குறைவு இல்லை அப்படின்னாலே குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பெரிய குழப்பமே, பெரிய பிரச்சனையே இந்த பணம் தாங்க. எனவே இந்த பண வரவு என்பது அதிகமாக இருக்கும், தேவைக்கு அதிகமாகவே இருக்கும் என்பதால் சேமிப்பிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தேவைகள் அனைத்தையும் தன்னிறைவு செய்வதன் அடிப்படையில் ஒரு மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலை உருவாகுங்க. எனவே சேமிப்பிலும் கவனம் செலுத்தி சேமிக்க செய்யுங்க. அது எதிர்காலத்திற்கு நமக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதையும் மறந்துவிட வேண்டாங்க. குரு பகவானின் சுப பலத்தினால் திருமணம் போன்ற சுப காரியங்களை மேற்கொள்ளும் போது வெற்றிகரமாகவே அமையுங்க 2022ஆம் வருடத்துல. அதுவும் குறிப்பா முதல் பாதியில நல்லதாகவே அமையுங்க. எனவே திருமணம் போன்ற முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, அது நல்லதாகவே அமையும். மேலும் சிறப்பு மிக்கதாக சொல்லணும்னா விவாக பொருத்தம் பார்க்கும்போது பெண்ணின் ஜாதகத்துல குரு பகவான் ஜென்ம லக்கணத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ பாவ கிரக சேர்க்கை இல்லாமல் சுபம் பெற்றிருந்தால் மற்ற பொருத்தங்கள் எதையுமே பார்க்க வேண்டாங்க. ஏனென்றால் அத்தகைய பெண்மணியை மனைவியாக அமைவது பெறுவது அந்த ஆண்மகனுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று ஜோதிட ஆகமத்துல குறிப்பிட்டிருக்குங்க. இது போன்று பெண் அமைந்தால் வேறு எந்த பொருத்தத்தையுமே நீங்க பார்க்க வேண்டாம், திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, அது அனைத்தும் நல்லதாகவே அமையும். அதே போன்று விவாக ரத்து பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளும் சுமூகமாக பேசி நல்ல முடிவு எட்டப்படும் தருணமாகவும் அமைந்திருக்குங்க. இந்த திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளிலும் சரி, பல பெரிய பிரச்சனைகளில் இருந்தும் சரி விடுபடுவதற்கான பொன்னான தருணமாக இந்த வருடம் அமைந்திருக்குங்க. முதல் பாதியில என்ன காரணம்னு கேட்டா குரு பகவான் சுப பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும் தருணமாகவே அமைந்திருக்குங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய இந்த சஞ்சார நிலையானது ஒரு ராஜயோகம் என்றே சொல்லலாம். இது போன்ற அமைப்பானது மீண்டும் வருவதற்கு ரொம்ப காலம் ஆகுங்க. எனவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் மற்றும் அனைத்து துறைகளிலுமே மகிழ்ச்சியானதாகவும் பொன்னானதாகவும் மாற்றக்கூடிய வாய்ப்பு நம்மளை தேடி வந்திருக்குங்க. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்திலும் சரி தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சுமூகமாக மாற்றிக்கொள்ள நம்மளால இயலுங்க. இதை தாங்க குரு பகவானும் நமக்கு உணர்த்துறாரு. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களும் சாதக நிலையில இருப்பதால இது அனைத்தும் வெற்றிகரமாகவே அமையுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நிலையை பொறுத்து முதல் பாதியில வேலை பளுவானது சற்று அதிகமாக இருக்குங்க. வருடத்துல இரண்டாவது பாதியில வேலை பளுவானது சற்று குறைவாக இருக்குங்க. இருப்பினும் சனியின் ஆட்சி வீடாக ராசி அமைந்திருப்பதால் துலாம் ராசிக்காரர்களின் உழைப்பிற்கேற்ற ஊதியமும் பதவி உயர்வும் நேர்மையும் அனைத்திலும் முன்னேற்றம் காணும் தருணமாக இந்த 2022வது வருடம் அமைந்திருக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கும் நல்லதொரு தருணமாக அமைந்திருக்குங்க. ஏற்கனவே அங்க இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களது மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உதவுவாங்க. நீங்க பணியை அங்கேயே தொடர்றதுக்கான வாய்ப்பும் அருமையாக இருக்குங்க. இல்ல தாய்நாடு திரும்பி இங்க பணி தொடர்றதுனாலும் சிறப்பான அமைப்பா அமைந்திருக்குங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம தாய்நாடு திரும்பி இங்கே வேலை பார்ப்பதன் மூலம் நமக்கு லாபம் கிடைக்குமா அல்லது அதே பணியை அப்படியே தொடரலாமா என்பதை நீங்களே திட்டமிட்டு முடிவு செய்து கொள்ளுங்கள். எந்த முடிவாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பானதாக தாங்க அமையும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல நீங்க பெரிய நிறுவனத்திற்கு பணி மாற்றம் செய்யலாம் அப்படின்னு நினைத்தீங்கன்னா அதையும் செய்யுங்க, அதுவும் வெற்றிகரமாகவே அமையும். பல வருடங்களாக நான் அரசு வேலைக்காக தயாரித்து கொண்டிருக்கிறேன், இன்னும் எனக்கு அரசு வேலை கிடைக்கல, கடந்த 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளாக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 2022வது வருடத்துல அருமையாக அமைந்திருக்குங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்களுடைய சிறிய முயற்சியானது இந்த வருடத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தரப்போகுதுங்க. அதே சமயம் கடுமையான முயற்சியை நான் கடந்த 3 ஆண்டு 4 ஆண்டுகளாக முயற்சி செய்தேன், அப்பையும் கிடைக்கல அப்படின்னு சோர்வடைந்துடாதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. இந்த வருடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி நல்ல வேலையானது கிடைக்குங்க. இதையே நம்ம இப்படி ஆணித்தனமா உறுதியா சொல்றோம் அப்படின்னா நம்ம குரு பகவானுடைய சஞ்சார நிலை அனைத்தும் நமக்கு சாதகமாக இருக்குங்க. அதை விட மற்ற கிரகங்களான அனைத்து கிரகங்களுமே நமக்கு சாதகமாக சஞ்சாரிக்கின்றன என்பதால் நமக்கு உத்தியோகத்துல நல்ல சிறந்த பலன் கிடைக்குங்க. எனவே அனைத்து முயற்சிகளையும் நீங்க தைரியமாகவும் துணிச்சலோடும் மேற்கொள்ளுங்க. அனைத்தும் வெற்றிகரமாகவே அமையும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பல மாதங்களாக பின்னடைவு ஏற்பட்ட நிலையில இப்ப இந்த புது வருடத்துல நல்லதொரு முன்னேற்றமும் நல்லதொரு வாய்ப்பும் கிடைக்குதுங்க. ஏற்கனவே தொழிலில் நலிவடைந்திருந்தா இப்போ அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நல்ல முன்னேற்றத்தில் ஓரளவிற்கு வளர்ச்சி அடைந்திருந்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வளர்ச்சியானது கிடைக்குங்க. இந்த வருடத்துல தொழிலை விரிவுபடுத்துவது மற்றும் புதிய தொழிலை துவங்குவது போன்ற பணிகளை நீங்க தாராளமாக முயற்சி செய்யலாங்க. அப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு எளிமையாகவே வெற்றி என்பது கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. புதிய தொழில் துவங்குவதற்கு வங்கி கடன் மற்றும் அரசாங்க உதவியும் கிடைக்குங்க. நீங்கள் சிறிய முயற்சி செய்தீங்கன்னாவே வங்கி கடன் உங்கள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமையுங்க. அரசாங்க உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. மாநில அரசாங்கம் மட்டும் இல்லைங்க, மத்திய அரசாங்கத்தின் மூலமாகவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அது மட்டும் இல்லாம அடுத்த வருடத்துல புதிய புதிய நோய் தொற்று, ஏற்கனவே இருந்த நோய் தொற்று போன்ற பல பிரச்சனைகளால சென்ற வருடத்துல பல பின்னடைவை சந்தித்து வந்த தொழில்துறை அனைத்துமே இப்ப நல்ல முன்னேற்றம் அடையுங்க. நீங்க தொழில தைரியமாக இறங்கலாங்க. புதிய நோய் தொற்று வந்தாலும் தொழில எந்த விதமான பாதிப்பும் இருக்காது என்பதையும் மறந்துவிட வேண்டாங்க. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருடம் முதல் பாதியில நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. இந்த அமைப்பை பயன்படுத்தி பல தொழில் துவங்குவதாக இருந்தாலும் சரி, புதிய வேலை தேடுவதாக இருந்தாலும் சரி, சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அனைத்துமே வெற்றிகரமாக அமையும் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. அதே போன்று உங்களது தொழிலை பணியை நீங்களே மேற்கொள்ளுங்கள். புதிய முதலீடு செய்வதாக இருந்தாலும் தொழிலை விரிவுபடுத்துவதாக இருந்தாலும் உங்களது பணத்தை நீங்களே முதலீடு செய்து உங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களை நம்பி கொடுக்க வேண்டாங்க. மற்றவர்கள் நமக்கு அதிக லாபம் தருகிறார்கள், எளிமையாக கிடைத்துவிடும் என்று எண்ணி முதலீடு செய்வதை தவிர்த்து விடுங்க. உங்களுடைய கண் பார்வையிலே உங்களுடைய உழைப்பு இருந்தால் மட்டும் நீங்க முதலீடு செய்யுங்க, அதுதாங்க சிறப்பாக அமையும். மற்றபடி அதிக லாபம் கிடைக்குது என்று முதலீடு எண்ணி முதலீடு செய்து விடாதீர்கள். அப்படி செய்வதன் மூலம் நமக்கு ஏமாற்றம் அடையுங்க. முதல் பாதியில நல்லதாகவே தெரிந்தாலும் 2022 ஜூன் மாதத்திற்கு மேல அந்த நிலை அப்படியே மாறி நம்ம ஏமாந்து போகக்கூடிய நிலைமையும் ஏற்படுங்க. எனவே பணம் போன்ற விஷயங்களை கையாளும் போது உங்களுடைய முழு கட்டுப்பாட்டிலேயே அனைத்தையும் வைத்துக் கொள்ளுங்க. மற்றவர்களை நம்பி நீங்க புதிய தொழில முதலீடு செய்யாதீங்க. உங்களுடைய உழைப்பு இருந்தா மட்டும் நீங்க நேரடியாக அதில் முதலீடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் 2021 வருடம் அவ்வளவு சிறப்பாக அமையலைங்க. ஆனா இந்த 2022 வருடம் முழுவதுமே கலைத்துறையினருக்கு சிறப்பாக அமையுதுங்க. பல புதிய வாய்ப்புகள் அனைத்தும் உங்களை தேடி வருதுங்க. என்ன காரணம்னா உங்கள் ராசிநாதரான சுக்கிரன் அனுகூல நிலையில வலம் வராருங்க. எனவே இந்த நிலையானது நமக்கு பல வெற்றி வாய்ப்புகளையும் புதிய வாய்ப்புகளையும் தேடி தருவதாகவே அமைந்திருக்குங்க. இதை தாங்க நமக்கு சுக்கிரனும் நமக்கு உறுதிப்படுத்துறாருங்க. தயாரிப்பாளர்களுமே புதிய படங்களை தயாரிக்கிறாங்க, சிறிய குறும்படங்களையும் இயக்கலாங்க. அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையுங்க, நல்ல லாபத்தை தருங்க. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் அதிக கருத்துக்களை கொண்ட படத்தை குறும்படத்தை இயக்குவதை விட மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது போன்ற காமெடி படங்களை எடுப்பதன் மூலமாகவும் வெற்றி கிடைக்குங்க. என்டர்டைன்மெண்ட் ஜோனல்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த வாய்ப்பு அமைந்திருக்குங்க 2022 வருடத்துல. அப்படி பல முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே லாபகரமாக அமையுங்க. பல பெரிய நிறுவனங்கள்ல கூட ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் அருமையாக அமைந்திருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காததை விட பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் அமைந்திருக்குங்க. தற்போது தசாபுத்திகள் சாதகமாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அரசியலில் ஈடுபடுவதன் மூலமாகவும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய தருணமாக இது அமைந்திருக்குங்க. சரியாக வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான் அரசியல் துறையினருக்கு அதிகாரம் கொண்ட கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் சுப பார்வையினால் அரசியல் துறையினர்ல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வலுவான நிலையை ஏற்படுத்தி தராருங்க. அவருடைய சஞ்சார நிலையானது சுப பார்வையால் இருப்பதால் நமக்கு லாபம் பயப்பிக்கக்கூடியதாகவே அமைந்திருக்குங்க. எனவே இந்த தருணங்கள்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்சியில் நல்ல முன்னேற்றமும் எதிர்காலத்தில் நல்ல பல வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு அடித்தளம் இடும் வருடமாகவும் இந்த 2022 அமையுதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவானும் சாதகமான நிலையில் 2022 முதல் பாதியில சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அரசியல் துறையினருக்கும் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய தருணமாகவே அமைந்திருக்குங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம இருந்திருந்தாலும் இப்ப படிப்பின் மீது அதிக கவனம் கொண்டு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணமானது உங்கள் மனதுல உதித்திருக்குங்க. இதன் காரணமாக படிப்புல நல்லதொரு முன்னேற்றத்தை காண முடியுங்க. ஏற்கனவே பல முறை முயன்று தோல்வி அடைந்த மாணவர்களுக்கும் இப்ப அனைத்து தேர்வுகள்லையுமே வெற்றி கிடைப்பதற்கு நல்லதொரு தருணமாகவே அமைந்திருக்குங்க. என்ன காரணம்னா துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வித்தியஸ்தானமானது நல்ல சுபம் பலம் பெற்றிருப்பதை இது நமக்கு உறுதிப்படுத்துதுங்க. எனவே மாணவ மாணவியர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று அடுத்த வருடத்துல உயர்கல்வியை மேற்கொள்வதற்கும் பழைய விட்ட படிப்புகளை தொடர்வதற்கும் பொன்னான தருணமாகவே இந்த வருடம் அமைந்திருக்குங்க. எனவே படிக்கணும்னு என்ன இருக்கிறவங்க நீங்க படிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அனைத்துமே வெற்றிகரமாகவே அமையுங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருடத்துல முதல் பாதியில நல்லதொரு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் பாதியாகவே அமைந்திருக்குங்க. இரண்டாம் பாதியில ஓரளவிற்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அவை அனைத்தும் சமாளிக்கக்கூடியதாகவே அமைந்திருக்குங்க. குறிப்பாக மத்திய மாநில அரசுகளின் உதவியானது உங்களுக்கு கிடைக்குங்க. உதவித்தொகையானது உங்களது வங்கி கணக்கிலே நேரடியாக செலுத்தப்படுங்க. மத்திய மாநில அரசுகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து உதவித்தொகையுமே உங்களுடைய வங்கி கணக்கிலே நேரடியாக செலுத்தப்படுங்க. ஏற்கனவே இருந்ததை விட இந்த முறை விளைச்சல்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. 2022ஆம் வருடத்துல கால்நடை போன்ற துறைகள்லையும் பணிகளையும் நீங்க மேற்கொள்ளலாம். கால்நடை வளர்த்தீங்க அப்படின்னாலும் அதுலயும் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆடு மாடு போன்ற கால்நடை வாங்குவதற்கு அரசாங்க உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் உழைப்பின் மூலம் விளைவித்த பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும் தருணமாகவும் அமைந்திருக்குங்க இந்த 2022ஆம் வருடம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கடன்கள் அனைத்தையுமே அடைத்து ஓரளவிற்கு பணம் சேமிக்கக்கூடிய வருடமாக இந்த 2022ஆம் வருடம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்குங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. விவசாயம் சார்ந்த அனைத்து பணிகளையுமே நீங்க தைரியமாக செய்யலாம். அனைத்திலும் அதிக லாபம் கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்குங்க இந்த 2022ஆம் வருடம் முழுவதுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு.
பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் 2022ஆம் வருடம் துவக்கத்துல மகிழ்ச்சியும் மனநிறைவும் அதிக அளவுல இருக்குங்க. மகிழ்ச்சிக்கும் மனநிறைவுக்கும் எந்த அளவிற்கும் குறைவு ஏற்படாதுங்க. குடும்பத்திலையும் அமைதியான சூழ்நிலை நிலவுங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களிடம் கனிவாகவும் அன்பாகவும் பேசி பழகுவாங்க என்பதால் அதிக மகிழ்ச்சி கிடைக்கும் ஆண்டாக இந்த வருடம் பெண்மணிகளுக்கு அமைந்திருக்குங்க. 2022ஆம் வருடத்துல பிற்பாதியில ஓரளவிற்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அனைத்துமே உங்களுக்கு விரைவில் சரியாகி திரும்பவும் நல்ல அமைதியான மனநிலை ஏற்படும் தருணமாகவே இந்த 2022ஆம் ஆண்டு முழுவதுமே அமைந்திருக்குங்க. பெண்மணிகளுக்கு திருமண வரன் தேடும் பெண்களுக்கும் நல்ல முறையில நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் உள்ள நல்ல மாப்பிள்ளையானது கிடைப்பாருங்க. சிலர் நினைக்கிறீங்க, ஏன் அரசாங்க உத்தியோகம் மட்டும் தானா அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, அரசாங்க உத்தியோகம் இல்லாட்டியும் நல்லதொரு நிரந்தர வேலையில இருக்கக்கூடிய மணமகன் கிடைப்பாருங்க. அதை விட அவருடைய பழகும் குணங்களும் சிறப்பானதாகவே அமைந்திருக்குங்க. அதே போன்று குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கும் பெண்களுக்கும் இந்த வருடத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தருணமாகவும் அமைந்திருக்குங்க. இதற்கு அடிப்படையான காரணம் நீங்கள் ஏற்கனவே செய்து வந்த வேண்டுதலும் பரிகாரமும் உங்களுக்கு இப்ப நல்ல பலனை கொடுக்க போகுதுங்க. இதை ஏன் உறுதியா சொல்றோம் அப்படின்னா, இந்த கிரக நிலைகள் அனைத்தும் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளுக்கு அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் அமைந்திருக்குங்க. எனவே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பெற்றோர்களும் குழந்தை கல்வியில அதிக அளவு நாட்டம் இல்லாம இருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வருடத்துல உங்களது பிள்ளைகள் கண்டிப்பாக படிப்புல அதிக கவனம் செலுத்துவாங்க. தேவையற்ற விஷயங்கள்ல இனி ஈடுபட மாட்டாங்க. விளையாட்டு, பொழுதுபோக்கு போன்றவற்றை குறைத்து கொண்டு படிப்புல கவனம் செலுத்துவாங்க. எனவே உங்களுக்கு படிப்பு சார்ந்த எந்த கவலையும் வேண்டாங்க. விளையாட்டை பொறுத்த வரைக்கும் மொபைல்ல கேம் டவுன்லோட் பண்ணி விளையாடுறதை மட்டும் கொஞ்சம் கண்காணித்துக்கங்க. குழந்தைகள் வெளியில கிரவுண்டுக்கு சென்று விளையாண்டாங்கன்னா அவங்க உடல் நலத்திற்கும் நல்லதுங்க, மனதிற்கும் நல்ல உற்சாகம் தரும், படிப்பிலும் அதிக கவனம் செலுத்துவாங்க. எனவே பெற்றோர்களுக்கு எந்தவித கவலையும் வேண்டாங்க. இந்த 2022ஆம் வருடத்துல குழந்தைகள் உங்களுடைய எண்ணம் படியே செயல்படுவாங்க. அதே போன்று பெண்மணிகளுக்கு திருமண பாக்கியம் அமைவதற்கு சிறந்த தருணமாகவே அமைந்திருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நல்லதொரு அருமையான வரன் அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக 2022ஆம் வருடம் முதல் பாதியில ரொம்பவும் அருமையான சிறப்பான அம்சமாக அமைந்திருக்குங்க. இதுல நீங்க மேற்கொள்ற அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்குங்க. இந்த வெற்றியின் மூலம் எதிர்காலத்திற்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு அடித்தளம் இட்டுக் கொள்ளுங்கள். சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பிற்பாதியில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையும் இதை வைத்து நீங்கள் தைரியமாக எதிர்கொண்டு சமாளித்து விடலாங்க. அதே போன்று புதிய தொழில் துவங்குவது, புதிய பணிகளை மேற்கொள்வது போன்றவற்றை அடுத்த வருடத்துல அனுகூலமான தினங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தினங்கள்ல அந்த பணிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. சந்திராஷ்டமம் போன்ற தினங்கள்ல நீங்கள் இயன்றவரை மற்றவர்களுடன் உரையாடுவதையே தவிர்த்து விடுங்க. குறிப்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. அது வீண் வாக்குவாதமாக தான் அமையும். அது நமக்கு பல மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். எனவே இது போன்ற தருணங்கள்ல சுதாரிப்பாக நடந்து கொண்டீங்கன்னா அடுத்த வருடம் 2022ஆம் ஆண்டு முழுமையாகவே மகிழ்ச்சியானதாகவே அமையுங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருடம் அடுத்த 365 நாட்கள்ல நீங்கள் வேண்டாம் என்று உதறித்தனாலும் உங்களை தேடி பல நன்மைகள் வர இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாங்க. எனவே பல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அந்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாகவே அமையும். இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் ஆண்டாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2022ஆம் வருடம் அமையுதுங்க. மேலும் மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்வதற்கு இயன்றவரை அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அப்படி இல்லை என்றால் வீட்டில் பூஜை அறையிலேயே நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது நிம்மதி தரும், மனதிற்கு அமைதி கொடுக்கும், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் தருணமாகவும் அமையும். குறிப்பாக ஒரு 20 நிமிடமாவது மௌனமாக இருந்து என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சிந்தியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதைவிட பலன் தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், நம்மளால் இயன்றவரை நம்மளை விட ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி உதவி செய்வதன் மூலம் கர்ம வினைகள் அனைத்தும் மாறும், பாவங்கள் குறையும். எனவே நமக்கு அதிகப்படியான நன்மை கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய சிறு உதவியானது நமக்கு 3 மடங்கு 4 மடங்காக பலனை உயர்த்தி தரும் என்பதையும் மறந்துவிட வேண்டாங்க. அப்படி செய்வதன் மூலம் மன நிறைவும் நிம்மதியும் நமக்கு பெரிய அளவில் கிடைக்கும் என்பதையும் மறந்துடாதீங்க. மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் பாதியில அருமையான ஆண்டாகவும் இரண்டாம் பாதியில ஓரளவிற்கு சுமாரான ஆண்டாகவும் அமைந்திருக்குங்க. இந்த முதல் பாதியை சரியாக பயன்படுத்தி கொண்டோம்னா இரண்டாவது பாதியும் அருமையானதாக மாற்றிக்கொள்ள நம்மளால இயலுங்க. இந்த வீடியோ பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலாபலன்கள் அடுத்த 365 நாட்கள்ல அமைந்திருக்கு என்பதை பார்த்தோம். மேலும் நம்ம சேனல்ல தங்களுக்கு பயன் தரக்கூடிய அனைத்து தகவல்களுமே பதிவிட்டிருக்கோம். அதையும் பாருங்க, தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.